ஜென்மத்தில் சனி பகவான் இருக்காரு. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு ஹீரோவே நீங்கள் தான். உச்ச நிலை அடைவீங்க. 2024 25 வரைக்கும் இடையூறுகளை இன்னல்களை சந்திச்சுட்டு உங்களுக்கு உச்ச நிலை. காசு பணத்தில் புரளுவீங்க. பல மாற்றங்கள் ஏற்படும். காரு வண்டி பங்களாங்கள் வாங்கக்கூடிய தன்மை உண்டு. காசை ரெட்டிப்பாக்கக்கூடிய ஃபைனான்ஸ் தொழில் நிறைய லாபம் வருது. நிறையா அரசு சம்பந்தப்பட்ட அட்வொகேட்ஸுங்களுக்கு உச்ச நிலை வரப்போகுது. கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடியவங்களுக்கு கலைத்துறையில் பிரகாசம் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. யோகமான நேரங்கள் யாருக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு தான்.
பேய் பிசாசு மோகினி பிடாரி குட்டி சேத்தான் ரத்தக்காட்டேரி கெட்ட ஜின்கள் துருவாத்மாக்கள் காத்து கருப்பு கழிப்பு நாகதோஷம் வாஸ்து தோஷம் தீராத நோய்கள் செய்வினை பிரேதாத்மா பில்லி சூனியம் ஏவல் எடுக்கும் ஜின்பாவா நிலையம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை அணுகவும்.
ஜென்ம சனி ஒன்றும் பண்ணாது. 2.5 வருஷம் உச்ச நிலையில கொடுக்கும். உங்களை யோகங்கள் தரக்கூடிய தருணங்களாக உண்டு பண்ணும். கடனே வாங்கினாலும் உங்கள் தாய் தகப்பன் உங்கள் கடத்தை அடைச்சிருவார். நஷ்டமே ஆனாலும் உங்கள் தாய் தகப்பன் உங்களுக்கு நஷ்டத்துக்கு ஈடு கொடுத்து எங்கேயா வித்தாது கடத்தை அடைச்சிருவாங்க. அந்த நேரம் உண்டு மீன ராசிக்கு. லைஃப்பை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் உண்டு. பெரிய பெரிய பில்டிங் கட்டக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. இருந்திருந்தாலும் 2024 சூப்பரான நேரங்கள் முடியக்கூடிய தருணம் வந்து இப்போ நல்ல நேரம் தான் வந்திருக்கு. கல்யாணம் காட்சிகள், படிப்புகள், வேலைகள், கல்யாண காட்சிகள், நல்ல ஒரு தருணம்லாம் இதில் தான் நீங்கள் சாதிச்சுக்க முடியும். சனி பகவானை வழிபடுங்க, உச்ச நிலையில் கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் குரு வீட்டில் இருக்காரு. சனி தசை குரு புத்தியில புதையல் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல படிப்புக்கு உண்டான வேலை அமையும். ஒரு மண்ணில் வந்து புதையலுக்கு ஆசைப்படுறதோட மண்ணுக்கு விவசாயம் செஞ்சு அதில் வரக்கூடிய காசு கிடைச்சாலும் புதையல் கிடைச்ச மாதிரி தான். இல்லை அந்த மண்ணில் வந்து ஒரு ஜேவின்னு சொல்லக்கூடிய பில்டிங் கட்டி ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவருக்கும் புதையல் கிடைக்கிற மாதிரி தான். அதனால மண்ணும் பொன்னாகும், நல்ல நிலைமை வரும். யோகங்கள் தரக்கூடிய வருஷம் மீனராசிக்கு தான் நிறையாவே இருக்கு. இருந்திருந்தாலும் 2.5 வருஷம் உங்களுக்கு உச்ச நிலை வரப்போகுது. ஆனால் சனி பரமாத்மா உங்க ராசியில நீதிமானா இருக்காரு, நியாயவாதியா இருக்காரு, ஒரு ஜட்ஜா இருக்கிறாரு. நீங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். தான் மனைவிக்கு நீங்க துரோகம் பண்ணி மாற்றான் மனைவி மேல ஆசை பாசம் வச்சீங்கன்னா தண்டனை உடனே உங்களுக்கு உண்டு. படிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் மேல மோகங்கள் வச்சிருந்தீங்கன்னா மனைவியை தவிர உங்களுக்கு தண்டனை வரும். நில புலங்களுக்கு டபுள் டாக்குமெண்ட் போட்டு விற்று உயர்ந்த நிலையில வரலாம்னு சொல்லக்கூடிய தன்மை வந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஒரு பெண்ணால ஒரு மண்ணு மேல மண்ணு பிரச்சனை நீங்க மூக்க நினைச்சீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க.
மண்ணு மேலேயும் ஆசைப்படாதீங்க, பெண்ணு மேலேயும் ஆசைப்படாதீங்க, அடுத்தவன் மனைவி மேலேயும் ஆசைப்படாதீங்க, அடுத்தவன் சொத்து மேலேயும் ஆசைப்படாமல் இருந்தீங்கன்னா 5 வருஷம் உங்கள் வாழ்க்கை உச்ச நிலை. அரசியலில் உச்ச நிலை அடையக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உண்டு. அதிகார தோரணையான ஒரு அமைப்பு இருக்கும். நீங்கள் இந்த சின்ன பிரச்சனையில தலையிட்டீங்கன்னா உங்கள் சாம்ராஜ்யம் சரிஞ்சிரும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். மீன ராசி ரேவதி நட்சத்திரம் ஒரு உதாரணம். அப்போ சினிமா சம்பந்தப்பட்டவங்களை இருக்கிறவங்க சினிமாலேயே இருந்துடணும். அதை எங்கேயாவது காசு பண்ண ரிசார்ட் கட்டலாம், ஹோட்டல் கட்டலாம், எங்கேயாவது கேளிக்கை விருதிகள் கட்டலாம். அரசியலில் மூக்க நினச்சிங்கன்னா உங்கள் சாம்ராஜ்யம் சரிஞ்சிரும். அந்த மாதிரி உங்கள் படிப்புக்கேற்ற வேலை பாருங்க. பண்புள்ளவனா இருங்க. பெண் மோகம் மட்டும் வச்சுக்காதீங்க. ஆண்கள் பெண் மோகம் வச்சுக்காதீங்க. பெண்களுக்கு ஒரு குறை வராது. ஏன்னா சனி பகவான் பெண்களை கண் போல காப்பாத்துறவர். ஆண்கள் தவறு செஞ்சா உடனே மாட்டிக்குவீங்க. தப்பு பண்ணாதீங்க. அகமகிழ்ந்து வாழுங்க. அரசனை போல வாழுங்க. டைம் கிடைச்சா வடபழனி முருகன் கோயிலாண்ட வாங்க. 12 ராசிக்காரங்களும் அங்கே வாங்க. கோயிலில் குளத்தாண்ட எங்கேயாவது உட்காந்துருப்பேன். ஒரு மஞ்சளோ ஒரு கயிறோ தரேன். இந்த வாழ்க்கை இந்த 2025 செழிப்போட வளர வடபழனி முருகன் கோயிலாண்ட தான் இருப்பேன். வந்து வாங்கிக்கிங்க. குறையில்லாமல் எங்கள் ஐயா எல்லாருமே இருக்கணும். மாற்றங்கள் ஏற்படணும். சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடச்சி 2025 நீங்கள் பீட் பண்ணணும். லைஃப்பை ரசித்து ருசித்து வாழணும். கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வாழக்கூடிய தன்மைகள் உண்டு. மகத்தான செய்தி அமையட்டும் எல்லாருக்கும். சிவாய நம.
வணக்கம் அன்பான Reflect Aanmeega அன்பு நேயர்களே, இதை பார்க்கக்கூடிய உலகளாவிய ஆத்ம நேயர்களே, உங்களுக்கு இந்த மீனராசியின் மூலமாக பல ரகசியங்களை இந்த நேரத்தில் நீங்கள் விரிவாக தெரிந்து கொள்வீர்கள். இந்த மீனராசி நேயர்களும் நிறைய விஷயங்களை அனுபவித்து உணர்ந்து எல்லாத்திலையுமே இதுவா அதுவா என்ற கேள்விக்குள் அகப்பட்டு தன்னைத்தான் நிர்ணயிக்கிற அளவுக்கு இப்பொழுது இந்த ராகு பகவான் உள்ளே வந்து நிறைய அனுபவத்தை கொடுத்துருப்பார். 12ல் இருந்த சனி பகவான் நீங்கள் என்ன காரியம் செஞ்சிருந்தால் எல்லாத்தையும் கெடுத்து விட்டு வேடிக்கை பார்த்துருப்பார். எதெல்லாம் லாபம்னு நினச்சிங்களோ அது நஷ்டமாக இருக்கும். நஷ்டத்தில் ஒரு சில லாபமாக இருக்கும். அந்த லாபம் கூட திரும்பவும் அது நஷ்டத்துக்கு இழுத்துட்டு தான் போகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மீனராசி நேயர்கள் செயல்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இந்த இடத்த உயிரெழுத்தில் ஔவண்ணா என்ற எழுத்து ஔடவம் ஔவையார் அதிகமான ஔவண்ணாவில் இருக்காது. ஆனால் அற்புதமான இந்த எழுத்தை பயன்படுத்த தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் சரியான வாழ்க்கை புரிந்து கொள்ள முடியும். மேஷம் என்ற சிரசும் மீனம் என்ற பாதமும் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த ஓவல் ஷேப்பை இணைக்கக்கூடிய விரியக்கூடிய தன்மை வாய்ந்த அந்த மீனராசி நேயர்கள் இரட்டிப்பாக தான் இருக்கும். எந்த விஷயத்துலையும் ஒரு காரியம் செய்வதற்கு இரண்டு காரியம் செய்ய வேண்டியதாக இருக்கும். செஞ்சால் செய்யலைன்றுவாங்க, செஞ்ச பிறகு ரெண்டாவது வேலையும் செய்ய வைப்பாங்க. செஞ்ச பிறகு ஏம்மா அதுதான் சூப்பராக செஞ்சேன், இதையாம்மா செஞ்சேனுங்க. ஏங்க அது சரியாக செய்யலைன்னு சொன்னதுனால தானங்க இதை செஞ்சேன். அப்போ உங்கள் வார்த்தையை பிடுங்கி உங்கள்கிட்டயே வம்பு வளர்க்குற மாதிரி ஆகிடும். நான் சரியாக தாங்க செஞ்சுருக்கேங்கன்னு நீங்கள் சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க சந்தேகம் சந்தேகம், உங்களை சார்ந்து எல்லோருமே சந்தேகம் தாங்கப்படுவாங்க. ஆனால் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. மீனராசி நேயர்களுக்கு பொறுத்தவரையும் தன்னை எப்படி நிர்ணயிப்பது, எப்படி நான் என்னை அம்பலப்படுத்துவதுன்னு தெரியாத அவதிப்படுறது. இதுக்கு நான் என்ன இந்த பிறவியில் ஏன் இப்படியெல்லாம் நான் அவதிப்படுறேன், இதுக்கு என்ன காரணம், இப்படிப்பட்ட பல கேள்விகளை உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் நீர் ராசிகள். குரு பகவானுடைய பாதமும் சனி பகவானுடைய முழு உருவமும் புதன் பகவானுடைய முழு உருவமும் கொண்டது இந்த மூன்று ராசிகளும். இது ஒவ்வொரு ஆங்கிளுக்கு தகுந்த மாதிரி அது மாறும். முதல் பிரளயம், ரெண்டாவது பிரளயம், மூன்றாவது பிரளயம்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சத்தை மூணாக பிரித்து 360 டிகிரியில் 120 220 டிகிரியாக பிரித்து 240 360 என்று டிகிரி கணக்கில் காட்டுவாங்க. அப்படின்னா என்ன? இந்த ஆன்மா நம்மளோட சரீரத்தை எப்படி செயல்படுது? வாயிலிருந்து செயல்படுதா, தொப்புளிலேருந்து செயல்படுதா, இல்லை நம்ம பாதத்திலேருந்து செயல்படுதா? இங்கே பாருங்கள், திருவண்ணாமலையில் கீழே இருக்கிறத எடுத்துக்கிட்டு மேலே போகிறாங்க. கீழே இருந்த தீபத்தை மேலே ஏற்றுறாங்க. இந்த கீழுக்கும் மேலுக்கும் நடுவில் இதை தூக்கி சுமக்கிறாங்க பாருங்கள், அதுதாங்க வாழ்க்கை. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க அவ்வளவு பொருளையும் மேலே ஏற்றி சரியான முறையில் அதை செஞ்சு அதற்கு பிறகு அதுக்கு அங்கே போய் பாத பூஜை பண்ணுறாங்க. இங்கே பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தவங்க வருஷத்தில் ஒரு நாள் மேலே போய் 41 தீப சடங்குகளை செஞ்சு அங்கே பாத பூஜை பண்ணுறாங்க. ஏனென்றால் ஆகாசத்திலிருந்து வரக்கூடிய முதல் உஷ்ணமானது அங்கே படுகிறது. அதை தான் பாதம் என்று நினைக்கிறாங்க. அடிமுடி காண்பது அரிது. ஆனால் திருவண்ணாமலைக்கு சென்று நீ அவனே கதி அரோகரா என்றாலே அங்கே அடியும் தெரியும் முடியும் தெரியும். அப்படிப்பட்ட ராசிக்கு இணையாக உணரக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் தான் இந்த மீனராசி நேயர்கள். இந்த மீனராசி நேயர்கள் அற்புதமானவர்கள். இவர்கள் ஒருவர் அடைந்தால் அவன் இந்த பூமியில் பெரிய புண்ணியம் செய்தவனாக தான் இருப்பான். காரணம் என்ன? இவங்களுக்கு எல்லா சக்திகளும் உள்ளூர இருக்கும், இணைக்க முடியாது, இணைக்க தெரியாது. ஆகையினால் இவர்களை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் இவர்களை விலகி செல்ல ஓடுவார்கள்.
இதற்கு ஏழாவது ராசி தானே கன்னியாராசி. அந்த கன்னியாராசி நேயர் தான் இந்த பிரபஞ்சத்தில் முதல் 6 பாகத்தில் நோய் நொடி, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வராமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தது அந்த கன்னியாராசிக்காரங்க. இவங்களுக்கு 7ஆம் இடம் அது புதன். அங்கே புதன் வந்து உச்சம். அதே புதனுடைய ராசி அது. ஆனால் மீன ராசி புதனுடைய நட்சத்திரம் இருக்கும் இடம், அந்த புதன் இங்கே நீச்சம். அந்த புதன் 7ல் இருக்கும்போது இதை பெறக்கூடியவங்க, இந்த பெண்ணையோ இந்த ஆணையோ மணக்கக்கூடியவர்கள் மாபெரும் அதிர்ஷ்டசாலி. இருவரும் நல்ல பார்ட்னர்ஷிப், நல்ல உணர்ந்து மாத்திரம் வாழ்ந்து விட்டால் இவர்கள் நிரந்தரமான நோய் நொடி இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் வாழ பிறந்தவர்கள். இவர்களுக்கு அல்லல், துயரங்கள், கஷ்டங்கள் அவங்கவுங்க செஞ்ச கர்ம வினைக்கு ஏற்றது போல் வந்து சூழ்ந்து கொண்டிருக்கும். ஆனால் இவங்களுடைய உண்மையான செயல்பாடும் அறிவும் திறமையும் நிரந்தரமாக இருக்கும். இப்படிப்பட்ட மீனராசி நேயர்களை அடைவதற்கு பல ஜென்மங்களாக புண்ணியம் செய்தவர்கள் மட்டும்தான் இதை அடைய முடியும். இவர்கள் தேவர்களே இவர்களை வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மீனராசி நேயர்களுக்கு யாராவது தீங்கு செய்துவிட்டால் அவர்கள் தேவர்களிடம் சென்று முறையிட்டாலோ இறைவனிடம் சென்று முறையிட்டாலோ இவர்களுக்கு விமோச்சனம் என்று கிடைக்காது. அவர்கள் மன்னிப்பு என்பது அடைய முடியும். அந்த மன்னிப்பு கேட்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை இவர்களுக்கு அமையாது, அவர்களுக்கும் அமையாது. எந்த நேரம் அவர்களுக்கு ஏற்படுகின்ற சிரமங்களை உணர்கிறார்களோ அதற்கு பிறகு தனித்தனியாக மாறிவிடுவார்கள். ஆகையினால் இங்கே இருக்கின்ற அந்த புத பகவான் அங்கே நீச்சம் அடைவதனால் இவருடைய ஆழ்மனதை எவராலையும் புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள் தெய்வீக ஆற்றல் படைத்தவர்கள், அவர்களுடைய தேவகுணம் படைத்தவர்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய வீட்டில் புதன் பகவானுடைய இடமாக அங்கே நட்சத்திரங்களை பெற்று இருக்கின்ற அந்த மீனராசி நேயர்கள் ஏதேனும் ஒன்றை இழக்க வேண்டும். படிப்பு இருந்தால் பணம் இருக்காது, பணம் இருந்தால் படிப்பு இருக்காது, இரண்டும் இருந்தால் நிம்மதி இருக்காது. இது மூன்றும் இருந்தால் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அமைதியாக அவங்களே வாழ வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு தவக்கோலம், ஒரு தவசிக்கோலம். ஆகையினால் மீனராசி அன்பர்களே, உங்களுடைய சில நிலைகள் மாறுபட்டு ஒரு சில நிலைகள் உங்களை சார்ந்து வரப்போகிறது. ஆகையினால் தைரியமாக இருங்கள், அன்பாயிருங்கள், அறிவாக இருங்கள், ஆற்றலோடு இருங்கள், இன்பமாக இருங்கள். ஈசனை நம்புங்கள், உங்களை நம்புங்கள், ஊக்கத்தை கைவிடாதீர்கள். எண்ணத்தையும் ஏக்கத்தையும் உங்களுடைய வளர்ச்சிக்கு ஐயமில்லாத எடுத்து செல்லுங்கள். ஒன்றாயிருங்கள், ஓங்கி வளருங்கள், ஓங்காரம் உங்களை வழி நடத்தும் என்று சொல்லிக்கொண்டு அவ்வளவும் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும், மருத்துவம் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வணங்கி உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். ஆண்டில் முதல் மாதம் ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதியாக குரு மூன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் மாதம் முழுவதும். சனியும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார், விரய சனியாக இருக்கிறார். அது ஒன்றுமே 2025 மார்ச் வரைக்கும் விரய சனி நீடிக்கிறது. அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு கேது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள ராகுவும் கேது ஏழாம் இடத்தில் குரு பார்வை பெறுகிறார். இந்த 4 கிரக ஆண்டு கிரகங்களுக்கும் எந்தவித மாற்றங்களும் பயிற்சிகளும் இல்லை. சரி, இப்படி இருக்கும்போது மாத கிரகமாகிய செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் எப்படி இருக்க போகிறார் என்று பார்க்கும் பொழுது, ராஜோகாதிபதியாக செவ்வாய் 5ஆம் இடத்திலே நீடித்து இருக்கிறது. நீச்சமா இருந்தாலும் நீடித்து இருக்கிறது ஒரு பலம்தான். ஏன்னா என்னதான் அதோட சக்தி நீச்சமா போய் பலம் குறைவா இருந்தாலும் அவர் ராஜோகாதிபதியாக இருப்பதனால 5ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறது வந்து தப்பு இல்லை. அவர் வந்து சில குழந்தைகள் விஷயத்துல சில விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது, அவங்களுக்காக சில மெனக்கெடுதல், அது மாதிரி விஷயங்கள் இருக்கும். மாதத்தின் இறுதி பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கே வந்து 10ஆம் வீட்டுக்கு சம்மந்தப்படும் பொழுது தொழிலில் சில டெவலப்மெண்ட்டு, அடுத்து வரக்கூடிய மீனராசி ஜென்மசனி வரும் பொழுது எப்படி நீங்கள் தொழில் அபிவிருத்திக்காக சில கடுமையான உழைப்புகளும் முயற்சிகளும் செய்ய போறீங்களோ அதுக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட விஷயங்கள் சிலது கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மாதத்தின் இறுதியில் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல சூரியன் 10ஆம் இடத்திலே இருந்து நல்ல ஒரு தொழிலில் வந்து முன்னேற்றத்தையும் அந்த ஃபோக்கஸையும் கொடுத்துட்டு இருந்த சூரியன் இப்போ 11ஆம் இடத்துக்கு தை மாதம் பிறக்கிறப்போ ஜனவரி 14ஆம் தேதி வர்றது ஒரு நல்ல விஷயங்கள். இதுவரை கடந்த ஒரு மாதம் 2 மாசமாக உழைத்த உழைப்புக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வரவு, ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ரெண்டாவது மூணாவது வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய தை மாசத்துக்கு அப்புறம் ஜனவரி 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக உண்டுங்கிறத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த அந்த சூரியனோட பயிற்சி ரொம்ப நன்றாக இருக்கிறது. அதே சமயத்துல புதன் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல 3 நாள் இருந்தாலும் 10ஆம் இடத்துல புதன் வந்து 4ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகுறது பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து விஷயமா வாங்குறது, ஒரு இடம் மாறுறது, ஒரு வீடை கொடுத்து இன்னொரு வீடை வாங்குறது, அல்லது வந்து இடம் கொடுத்து இடம் வாங்குறது, ஒரு வண்டியை பழைய வண்டியை கொடுத்து புது வண்டியை அப்கிரேட் பண்றது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக ஜனவரி மாதம் குறிப்பாக 2வது 3வது 4வது வாரத்தில் புதனோட சஞ்சாரத்தினால கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சோசியல் மீடியா, கிரியேட்டிவ் ஃபீல்டு, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் கடைசி வாரம் 11ஆம் இடம் மகரத்துக்கும் போய் பார்ப்பதும் வந்து நல்லா இருக்கிறது, நல்ல ஒரு அமைப்பு தான். குருவின் பார்வை பெறுவதனால நல்லாவே இன்னும் மாணவர் செல்வங்கள் எல்லாரும் கொஞ்சம் கிளாரிட்டியோட படிக்கிறது, இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்கிறது, அது மாதிரி விஷயங்களை நல்லாவே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் புதனின் சஞ்சாரங்களும் கொடுக்குது. இப்போ சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து கும்பத்துல 12ஆம் வீட்டிலேயே வந்து கிட்டத்தட்ட 3 வாரம் இருந்து கடைசி 3 நாட்கள், கடைசி வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே உச்சம் பெறுகிறார். ஸோ கடைசி வாரம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கக்கூடிய அமைப்புகள். முதல் 3 வாரம் விரயங்களை கொடுத்தாலும் விரயங்களை போட்ட சுப விரயங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்து நல்லா லாபம் செய்யக்கூடியது. அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மார்ச் மாசத்துல லாபம் பெறக்கூடிய விஷயத்துக்கு தேவையான ஒரு அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக சுக்கிரன் உச்சத்தில் ஆகக்கூடிய அந்த கடைசி வாரம் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ எல்லாம் கூட்டி வலிச்சு பார்க்கும் பொழுது கடைசி வாரத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. முதல் 3 வாரம் சில விரயங்களும் சில முயற்சிகளும் சில தொழிலுக்காக சில அபிவிருத்திகளும் சில நல்ல ஒரு காரியங்களும் செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மீனராசிக்கு வந்து ஜனவரி 2025 இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஜென்மசனிக்கு வேணுங்கிற விஷயத்துக்காக சில முதலீடுகள், சில முயற்சிகள், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு ஒரு வேணுங்கிற ஒரு அடிப்படை மாதமாக கண்டிப்பாக மீனராசி வந்து 2025 ஜனவரி மாதம் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ குரு வந்து 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் 11ஆம் இடத்தை பார்க்கறது நல்ல விஷயம். அதே சமயத்தில் முற்காலத்தில் ராகு பயிற்சி ஆகி ராசியில் இருக்கக்கூடிய ராகு விலகிறதும் ஒரு நல்ல விஷயத்துக்கு வேணுங்கிற ஒரு நல்ல அமைப்பு, இப்போ ஒரு பங்குதாரர்கள், பார்ட்னர்ஷிப்பு, நட்பு, அது மாதிரி விஷயத்துல ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் மீன ராசிக்கு ஜனவரி மாதம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பொதுவான பலன்களே தவிர இப்போ அடுத்து வரக்கூடிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல, அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை கொடுக்கக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா எப்படி தசாபுக்திகள் போகுது, அந்த தசநாதன் எப்படி இருக்கிறார், புக்திநாதன் எப்படி இருக்கிறார், கோச்சாரத்துல எப்படி இருக்குதுன்னு பொறுத்து தான் ஒரு துல்லியமான ஒரு பலன்கள் எடுக்க முடியும். அது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய வருடங்கள் எப்படி இருக்க போகுது, ஜென்மசனியில வந்து நீங்க எப்படி முயற்சி எடுத்து எப்படி ஜெயிக்க போறீங்க, அது வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஜென்மசனியா அல்லது உயர்வை கொடுக்கக்கூடிய ஜென்மசனியாங்கிறது நல்லாவே நம்ம பார்க்க முடியுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பொதுவான பலன்களை தவிர நம்ம தசாபுக்தியில் பார்த்தோ ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு முழுமையான பலன் எடுக்கலாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.